வணக்கம் மக்களை, ஆன்மீக பயணமாக இன்று நாம் வந்திருக்கும் இடம் ராமேஸ்வரம். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றான ராமேஸ்வரம். முதலாவதாக ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமிகளை வழிபட்டு பிறகு நாம் வந்திருக்கும் இடம் ராமர் பாதம் அல்லது கந்தமதன பர்வதம். இந்த கோவில் எங்க உள்ளது என்றால் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்திற்கு வடக்கே 2.5 கிலோமீட்டர் தொலைவில் ராமர் பாதம் எனப்படும் கந்தமதன பர்வதம் என்ற மணல் குன்று உள்ளது. ராமர் கடலை கடந்து இலங்கை செல்லும் முன் இக்குன்றில் தங்கினார் என்று தல புராணம் கூறுகிறது. இக்குன்றின் மேல் அமைந்துள்ள மண்டபத்தில் ராமரின் பாதங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ராமர் பாதம் சன்னதி எதிரில் கருடனுக்கு சிறு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராமரின் மனைவி சீதை பிராட்டியை ராவணன் இலங்கைக்கு கடத்தி சென்ற பின்பு ராமபிரானும் லக்ஷ்மணனும் அனுமனும் சேனைகளுடன் ராமேஸ்வரம் கந்தமாதன பர்வதம் எனும் இடத்தில் இலங்கைக்கு செல்ல கடலில் பாலம் அமைப்பதை பற்றி ஆலோசனை செய்ததாக ராமராகிய காவியத்தில் கூறப்படுகிறது. ராமர் நின்ற இடத்தில் அவரது இரு பாதத்தை வைத்து பூஜை செய்ய விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள் 1480 ஆண்டுகளுக்கு முன்பு ராமர் பாத கோயிலை உருவாக்கி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரத்தின் நிலமட்டத்திலிருந்து 60 கிலோமீட்டர் உயரத்தில் மணல் மேட்டில் அமைந்துள்ள இந்த கோவில் சுண்ணாம்பு பாறைகளால் கட்டப்பட்டது. ராமேஸ்வரத்தில் 530 ஆண்டுகளாக கம்பீரமாக காட்சியளிக்கும் ராமர் பாதம் அமைந்துள்ள இந்த கோவில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலின் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கந்தமதன பர்வதம் செல்லும் வழியில் இரண்டடுக்கு வளாகத்தில் ராமருடைய பாதம் ஒரு சக்கரத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மூலவர் ராமநாத சுவாமி என அழைக்கப்படுகிறார். இங்கு உள்ள தீர்த்தத்தில் நீராடி நாகநாதரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். சீதையை ராவணன் சிறைபிடித்துச் சென்றதும் அவரை மீட்க தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு ராமரும் அனுமரும் வானர சேவைகளுடன் பாலம் அமைத்தனர். இக்கட்டுமான பணியை ராமபிரானோ ராமேஸ்வரத்தில் கந்தமதன பருவம், அதாவது உயரமான மணற்திட்டில் நின்று பார்த்ததாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் வரும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ராமரின் பாதத்தை வழிபட்டு செல்கின்றனர். மக்களை, ஆன்மீக பயணமாக ராமேஸ்வரம் நீங்களும் வந்திருந்தா ராமர் பாதத்தை வழிபட்டிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.